12ஆம் வகுப்பு வேதியியல் பாடம் 9 மின் வேதியியல். இந்த வீடியோவிலே MAR-2024 பொதுத் தேர்வில் கேட்கப்பட்ட கேள்வியை பார்ப்போம். Fe3+ அயனிகள் திட்ட நிலைமைகளில் புரோமைடை புரோமினாக ஆக்சிஜனேற்றம் அடைய செய்யுமா? இதற்கு கொடுக்கப்பட்டது EFe3+ ஒற்றை செங்கோடு Fe2+ is equal to 0.771 volt. EBr2 ஒற்றை செங்கோடு Br- equal to 1.09 volt. Can Fe3+ oxidize bromide to bromine under standard conditions? இந்த கணக்கிற்கான தீர்வை பார்ப்போம். மின்கலம் என்பது இரண்டு அரை மின்கலங்களின் தொகுப்பு என்பதை நாம் அறிவோம். அவற்றுள் ஒன்று நேர்மின்வாயை கொண்ட ஆக்சிஜனேற்ற அரை மின்கலம், மற்றொன்று எதிர்மின்வாயை கொண்ட ஆக்சிஜன் ஒடுக்க அரை மின்கலம். நேர்மின்வாயில் எலக்ட்ரான்கள் வெளிவிடப்படுகிறது, எதிர்மின்வாயானது எலக்ட்ரான்களை ஏற்றுக்கொள்ளுகிறது. இதை நினைவில் கொண்டு இந்த கணக்கிற்கான தீர்வை பார்ப்போம். நேர்மின் முனை ஆக்சிஜனேற்ற வினை, அதாவது புரோமைடை புரோமினாக ஆக்சிஜனேற்றம் அடைய செய்யக்கூடிய அரை மின்கலத்திற்கான சமன்பாட்டை எழுதுவோம். 2Br- gives Br2 plus 2 electron. இந்த ஆக்சிஜனேற்ற அரை மின்கலத்தினுடைய திட்ட மின்னழுத்த மதிப்பானது E0 oxy is equal to minus 1.09 volt. இந்த ஆக்சிஜனேற்ற வினையின் மூலம் பெறப்பட்ட இரண்டு எலக்ட்ரான்கள் எதிர்மின்வாயில் Fe3+ அயனிகளை Fe2+ அயனிகளாக ஒடுக்கமடைய செய்கின்றன. அதற்கான சமன்பாட்டை எழுதுவோம். எதிர்மின்முனை ஒடுக்க வினை 2Fe3+ plus 2 electron gives 2Fe2+. இந்த ஒடுக்க வினையினுடைய திட்ட மின்னழுத்த மதிப்பானது E0 reduction is equal to 0.771 volt. E0 மின்கலம். ஒரு மின்கலத்தின் திட்ட மின்னழுத்த மதிப்பானது ஆக்சிஜனேற்ற அரை மின்கலத்தின் திட்ட மின்னழுத்தம் மற்றும் ஆக்சிஜன் ஒடுக்க அரை மின்கலத்தின் மின்னழுத்தம் இவற்றின் கூடுதலுக்கு சமம். அதாவது E0 மின்கலம் is equal to E0 oxidation நேர்மின்வாய் plus E0 reduction எதிர்மின்வாய். எனவே E0 மின்கலம் is equal to கணக்கில் பெறப்பட்ட E0 oxidation is equal to minus 1.09 வோல்ட்டை இங்கு பிரதியிடுவோம். பிளஸ் E0 reduction எதிர்மின்வாய் மதிப்பான 0.771 வோல்ட்டை பிரதியிடுவோம். இதை சுருக்க E0 மின்கலம் is equal to minus 0.319 volt கிடைக்கிறது. ஒரு மின்கல வினை தன்னிச்சையானதா அல்லது தன்னிச்சையற்றதா என்பதை தீர்மானிக்க இரண்டாம் விதியில் அமைப்பை மட்டும் சார்ந்திருக்கக்கூடிய கட்டிலா ஆற்றல் மாற்றம் உதவுகிறது. திட்ட கட்டிலா ஆற்றல் மாற்றத்திற்கும் E0 மின்கலத்திற்கும் இடையே உள்ள தொடர்பை நினைவு கூர்வோம். அதாவது delta G0 is equal to minus NF E0 மின்கலம். இங்கு மின்கலத்தினுடைய திட்ட மின்னழுத்த மதிப்பானது எதிர்குறியை கொண்டுள்ளது. So negative into negative is equal to positive. அதாவது delta G0 is equal to நேர்குறி. ஒரு மின்கல வினை தன்னிச்சையானதாக இருக்க வேண்டுமானால் டெல்டா G0 மதிப்பு எதிர்குறியை பெற்றிருக்க வேண்டும். ஆனால் இங்கோ டெல்டா G0 மதிப்பு நேர்குறியை கொண்டுள்ளதால் மின்கல வினை தன்னிச்சையற்றதாக உள்ளது. எனவே Fe3+ அயனிகள் Br- அயனிகளை புரோமினாக ஆக்சிஜனேற்றம் அடைய செய்ய இயலாது.
0.1 மோலார் HCl மற்றும் 0.1 மோலார் KCl இந்த இரண்டு கரைசல்களில் எது அதிக மோலார் கடத்து திறனை கொண்டது ஏன் என்பதை பற்றி பார்ப்போம். இந்த இரண்டு கரைசல்களில் 0.1 M HCl மற்றும் 0.1 M KCl உடன் ஒப்பிடும் பொழுது 0.1 M HCl அதிக மோலார் கடத்து திறனை கொண்டுள்ளது. 0.1 M hydrochloric அமிலத்தினுடைய மோலார் கடத்து திறன் மதிப்பானது 39.132 into 10 to the power minus 3 Siemens meter square mole inverse. அதே நேரத்தில் 0.1 M KCl molar கடத்து திறனானது 12.896 into 10 to the power minus 3 Siemens meter square mole inverse. இரண்டு மின்பகுளி கரைசல்களின் செறிவும் ஒன்றுதான். இரண்டிலும் எதிர் மின் அயனியாக இருப்பது Cl-. இவை இரண்டில் H+ அயனியும் K+ அயனி மட்டுமே மாறுபட்டு காணப்படுகிறது. அயனிகளின் இயக்கமே மின் கடத்து திறனை மின்பகுளி கரைசலுக்கு தருகிறது என்பதை நாம் அறிவோம். இந்த இரண்டு கரைசல்களில் H+ அயனியானது சிறிய உருவளவையும் K+ அயனியானது பெரிய உருவளவையும் கொண்டுள்ளது. எனவே சிறிய உருவளவை கொண்ட H+ அயனியானது மின் முனையை நோக்கி விரைவாக இயங்குகிறது. இதன் காரணமாக H+ அயனி கொண்ட 0.1 மோலார் HCl கரைசலின் மோலார் கடத்து திறனானது அதிகரிக்கிறது. எனவே 0.1 M KCl கரைசலை விட 0.1 M HCl கரைசல் அதிக மோலார் கடத்து திறனை கொண்டுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Sridhar's Easy Chemistry சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.